நீ அந்த வேலைக்காரிக்கு தலையில் பூ வைக்கிற அளவுக்கு போயிட்டியே. இரவு ஒன்பது மணி. ஆதவன் கார்ல ஆஃபீஸ் பார்க்கிங்ல இருந்து வண்டி எடுத்துட்டு வரான். அந்த நேரத்தில் ஃபோன் ரிங் அடித்தது. ஹலோ டேய், எதுக்குடா இப்போ கால் பண்ணுற? நீ எங்கே இருக்கடா தம்பி? நான் எங்கே இருந்தா உனக்கு என்னடா? நான் உனக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்புகிறேன், அதை பார்த்து சொல்லு அது என்னன்னு. இப்போ காரில் போயிட்டு இருக்கேன், வீட்டுக்கு போய் பார்த்துட்டு சொல்கிறேன், ஃபோனை வை என்று சொல்லிவிட்டு ஆதவன் வீட்டுக்கு சென்று வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தான். ஆதவன் பதற்றத்தோடு ஆதித்யாவுக்கு கால் செய்தான். டேய் அண்ணா, இந்த ஃபோட்டோ உனக்கு எப்படிடா கிடைச்சது? அன்னைக்கு மீட்டிங்கில் சில பேர் தப்பு பண்ணுறாங்கன்னு நான் அப்போவே சொன்னேன். அதுக்கு அப்பா சொன்னாங்க, யாரையும் சந்தேகப்படக்கூடாது, அவங்கவுங்க எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கே தெரியும் அப்படின்னு. அப்பா சொல்லும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன், உங்களுடைய ரிலேஷன்ஷிப்க்கு ப்ரூஃப் ரெடி பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம பேசணும். அன்னைக்கே உங்களை ஃபுல்லாக வாட்ச் பண்ண எங்கெங்கே போகிறீங்கன்னு. டேய், நாங்கள் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான்டா. அப்புறம் பீச்சில் நல்லா சந்தோஷமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க போல். நீ அந்த வேலைக்காரிக்கு தலையில் பூ எல்லாம் வைக்கிற, இதெல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? டேய் ஆதி, ப்ளீஸ்டா, அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிடாத. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான்டா. நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே காலேஜில் தான் ஸ்டடீஸ் முடித்தோம். நான் சீனியர், இவ ஜூனியர். அந்த டைமில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். இப்போவும் நம்பிட்டேன். டேய், உண்மையை தான் சொல்கிறேன். வேணும்னா நீ அவள் காலேஜ் சர்டிஃபிகேட் போய் செக் பண்ணிக்கோ. போய் செக் பண்ணுறேன். அங்கே மட்டும் நீ சொல்கிற மாதிரி இல்லை, நேராக அப்பா கிட்ட போய் மொத்த உண்மையும் சொல்லிடுவேன் என்றான். ஆதவன் வேக வேகமாக நிலாவுக்கு கால் செய்து அழைக்கிறான். ஹலோ நிலா, எங்கள் அண்ணனுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சிச்சு. ஆ, எப்படி தெரிஞ்சது அவனுக்கு? அன்னைக்கு மீட்டிங் முடிஞ்சு பீச்சுக்கு கிளம்பினோம்ல, அன்னைக்கு ஃபாலோ பண்ணி வந்து ஃபோட்டோ எடுத்து இருக்கான். இப்போ என்னடா பண்ணுறது தெரியலை. அவன் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தான்.
டேய், பயமாக இருக்குதுடா. நாளைக்கு ஆஃபீஸ் வரவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது ஒரு மாதிரி பேசி சமாளிச்சிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான்னு சொல்லியிருக்கேன். டேய், இனிமே நம்ம ரெண்டு பேருமே ஆஃபீஸில் டிஸ்டன்ஸோட தான் இருக்கணும். ம் சரி சரி. உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிடுச்சா? இப்போதைக்கு அவன் எதுவும் சொல்லலை. ஆனால் விஷயம் தெரிஞ்சா நம்ம காலி. உங்கள் அண்ணன் ஏன்டா உன்னை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்? எல்லாம் அண்ணனும் இப்படி தான் இருப்பானுங்க. சரி, சாப்பிட்டாச்சா? இப்போ தான் சாப்பிட்டு வந்து படுத்தேன். நான் அந்த ஃபோட்டோ பார்த்ததுலேருந்து எனக்கு தூக்கமே வரல. எந்த மாதிரி எடுத்திருக்கான்? நான் உனக்கு தலையில் பூ வச்சு விடுவேன்ல, அதை அப்படியே கேப்சர் பண்ணியிருக்கான். சரி ஓகே, இனிமே நம்ம வெளியெல்லாம் எங்கேயுமே போக வேண்டாம். ஏய், என்ன சொல்கிற? நம்ம எப்படியாவது அவனுக்கு தெரியாமல் போயிட்டு வரலாம். என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம். ஏதோ சொல்கிற, உன்னை நம்பி தான் இருக்கேன். கடைசியில் நீயே கை விட்டுற போகிற. என்னடி என்னையே சந்தேகப்படுற? உன்னை கடைசி வரைக்கும் விட மாட்டேன்டி. நீ தாண்டி என் உயிர். ம் ம் பார்க்கலாம். சரி, நாளைக்கு ஆஃபீஸில் மீட் பண்ணலாம். Good night. ம் நாளைக்கு பார்ப்போம். Sweet dreams. ஆதித்யாவும் ஆஃபீஸில் போயிட்டு நிலாவின் சர்டிஃபிகேட்டை தேடி பார்த்து உண்மைதான் போல. அதற்கு பிறகு எதுவும் நோண்டவில்லை. சில மாதங்களுக்கு பிறகு மாலை ஆறு மணி அளவில் எல்லோரும் வீட்டுக்கு செல்லும் நேரம். நைட் ஷிஃப்ட் ஸ்டாஃப்ஸ் மற்றும் ஓவர் டைம் செய்பவர்கள் மட்டும் இருப்பார்கள். ஆறு மணிக்கு மேல் ஆஃபீஸில் அதிக மனித நடமாட்டமே இல்லாமல் தான் இருக்கும். அந்த நேரத்தில் ஆதவன், நிலா என் கேபினுக்கு வா. ஆஃபீஸ் ஒர்க்கு ஒன்று பெண்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், சீக்கிரமா வா. ம் வரேன் வரேன் என்று கூறி ஆதவனுடைய கேபின் பிரம்மாண்டமாக சோஃபாக்களுடன் அழகிய கலைப்பொருட்கள் உள்ள ரூம். நிலாவிற்காக காப்பியை ஒரு கப்பில் ஊற்றி கொண்டிருந்தான். இவ என்ன இன்னும் வரல? அந்த நேரத்தில் கையில் சில ஃபைலை எடுத்துக்கொண்டு நேராக கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். அவள் உள்ளே வந்தவுடன் ஆதவன் சட்டென்று கதவை மூடி லாக் செய்தான். ஆதவா, என்ன பண்ணுற? ஏன் கதவை மூடி லாக் பண்ணுற? சத்தமாக பேசாத, சைலண்ட்டாக இரு என்று அவளோட உதட்டோட உதட்டை ஒட்ட வைக்கும் அளவுக்கு அருகில் போனான்.
அவளது இதய துடிப்பு வேகமாயிற்று. அவன் அவளது கையை விரல்களில் ஆழமாக பிணைத்தான். ஆதவா, நம்ம ஆஃபீஸில் இருக்கோம், பேசாத. அவன் மெதுவாக அவளது கன்னத்தை வருடி மெல்ல அவளது உதடுகளை அணுகினான். நிலா அவளது கன்னங்கள் சிவந்து கண்களை மூடினாள். ஆதவன் அவளது நீண்ட முடியை விரல்களில் சிறிது சுழற்றி கொண்டே அவளது அழகான மேனியை தடவினான். ஆதவா, நிறுத்து, நீ ரொம்ப ஓவரா போற. ஆதவன் உடனே அவள் வாயில் ஒற்றை விரல் வைத்து அவள் பேசுவதை நிறுத்தினான். ஹம் ஹம். அவன் அவளது இடுப்பை மெல்ல தழுவினான். அவள் உடல் உறைய ஆரம்பித்தது. அவனது தழுவல் அவளுக்கு மெதுவாக உற்சாகம் கூட்ட ஆரம்பித்தது. ஹம் என்று முணங்கினாள். அவள் மெதுவாக அவளது கழுத்தின் அருகே உதடுகளை கொண்டு சென்றான். அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவனது இளம் உதடுகள் அவளது கழுத்தில் மெல்ல தீண்டின. நிலாவை சுவற்றில் ஒட்டி இறுக்கி நின்று இருந்தான். சில சில்மிஷ வேலைகளை செய்து கொண்டிருந்தான். நிலா மயக்கமான நிலையில் இருந்தது போல் இருந்தாள். திடீரென்று கதவு தட்டி திறக்கும் சத்தம் கேட்டது. ஆதவா, கதவு ஏண்டா லாக் பண்ணியிருக்க? கதவை தொற. கதவின் வெளியில் ஆதித்யா நின்று கொண்டிருந்தான். அதிர்ச்சியுடன் ஆதவன் உடனே நிலாவை விட்டு விலகினான். நிலா அவசரமாக புடவை தலைமுடியை சரி செய்வது ஃபைலை எடுத்துக்கொண்டு நேராக கதவை பார்த்தபடி நின்று இருந்தாள். கதவு திறந்ததும் சில நிமிடங்கள் இருவரும் அசையாமல் உறைந்திருந்தனர். கதவு முன்னால் ஆதித்யா இரண்டு கைகளும் கூப்பியபடி சிரிக்கிறான். ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர், நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுடா. நிலா முழுவதுமாக பதற்றத்தில் உறைந்தாள். கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.